சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. So இந்த தேர்விற்கு தன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையோட பயிற்சி எடுத்துட்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக முயற்சி எடுங்க. மிக குறுகிய காலம். இந்த காலத்துல நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் உங்களுடைய அரசு பணி கனவை நனவாக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்கள்ல நீங்க என்னென்ன தவறுகளை திருத்திக் கொள்றீங்க, எதை இம்பார்ட்டன்ஸா ப்ரிப்பரேஷன் பண்றீங்க, அது உங்களுடைய மதிப்பெண்ணை அதிகப்படுத்துவதாக இருக்கும். குறிப்பிட்ட காலம் கரெக்டா பார்த்தோம்னா இனி ஒரு 17 நாட்கள் சொல்லலாம் உங்களுக்கு. ஸோ அந்த 17 நாட்கள் உங்களுக்கான அரசு பணியை உரித்தாக்கி கொடுக்கக்கூடிய நாட்களாக இருக்கும். தொடர்ந்து உங்களுடைய முயற்சியை கைவிடாம பயிற்சி எடுங்கள். உங்களுக்கான அரசு பணி உங்களுக்கு உறுதி. இந்த வீடியோல நம்ம காண இருக்கக்கூடிய பகுதி எஜுகேஷன் மெத்தடாலஜி. இந்த PGTRB எக்ஸாம்ல அனைத்து பாடப்பிரிவு ஆசிரியர்களும் எழுதக்கூடிய தேர்வு இந்த எஜுகேஷன் மெத்தடாலஜி. கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டம் யூனிட் 1 to 10. So இந்த 10 யூனிட்ல உங்களுக்கு 30 கொஸ்டின் ஆனது கேட்கறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 கொஸ்டின் நீங்க கரெக்டா எழுதிட்டீங்கன்னா உங்களுக்கான அரசு பணி உங்களுக்கு உறுதி. இதை அடிப்படையாக வைத்துதான் நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக ஒவ்வொரு நாளும் இந்த எஜுகேஷன் மெத்தடாலஜிக்கு ஒவ்வொரு பயிற்சிகள், study material, revision material, question bank one by ஒன்னா நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய இந்த நாட்களுக்கு நீங்க எஜுகேஷன் மெத்தடாலஜில கவனம் செலுத்த வேண்டிய பகுதி எது சொல்லி பாத்தீங்கன்னா முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதி. சோ இந்த முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதியை நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக உங்களுக்கு தொகுத்து பயிற்சியானதை கொடுக்கணும்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சிருந்தோம், ஒரு பயிற்சியை கிரியேட் பண்ணியிருந்தோம். ஆனா இருக்கக்கூடிய காலங்கள் ஸோ நம்மளுக்கு அது சாதகமா இல்லாததுனால ஆசிரியர்களுக்கு அதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், புத்தகங்களாக உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். இறுதி கட்ட திருப்புதலுக்கு ஒவ்வொரு ஆசிரியர்களின் கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷமாக இதை நம்ம உருவாக்கியிருக்கோம். ஸோ இதனுடைய சாம்பிள், இதை எப்படி நீங்க வாங்கணும், அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இறுதியில உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோ கடைசியில கொடுப்போம், நீங்க பயன்படுத்திக்கலாம். இப்ப மெயினா நீங்க தெரிஞ்சுக்கிற வேண்டிய தகவல் என்ன, இந்த முந்தைய ஆண்டு வினா விடை பகுதி இது வரைக்கும் டிஆர்பி நடத்திருக்கக்கூடிய பிஜி எக்ஸாம், இந்த PGTRB எக்ஸாமோட கொஸ்டின்ஸ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1500 கொஸ்டின்ஸ் இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் வழியிலும் நம்ம எடுத்திருக்கோம், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆங்கில வழியிலும் எடுத்திருக்கோம். தமிழ் மீடியமும் இருக்குது, ஆங்கில மீடியமும் இருக்குது. ஸோ ரெண்டு மீடியத்திலையும் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 1500 பிஜி எக்ஸாம்ல மட்டும் கேட்டிருக்கு. இது போக உங்களுக்கு பிஇஓ எக்ஸாமா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா டிஎன்டிஇடி எக்ஸாமா இருக்கட்டும், அடுத்து டிஆர்பி நடத்தக்கூடிய தேர்வுல சைக்காலஜி இம்பார்ட்டன்ஸ் எக்ஸாமா இருக்கக்கூடிய அனைத்து பிரிவுகளையுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், முழுமையாக தொகுத்து அடுத்து ஒரு 1500 கொஸ்டின்ஸ் நம்ம எடுத்திருக்கோம். அப்ப டோட்டலா 2 தொகுதிகளானது உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த 2 தொகுதிகளையும் நம்ம கொரியர் மூலம் ஆசிரியருக்கு மிக குறைந்த கட்டணத்துல இறுதி கட்ட திருப்புதலுக்கு கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷமாக நம்ம இதை என்ன செய்யறோம், உருவாக்கி கொடுக்குறோம். அப்ப ஒன்று பிஜி எக்ஸாமலுடையது, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பிஜியை தவிர்த்து மற்ற தேர்வுக்குள்ளதுன்னு 2 கிரியேட் பண்ணியிருக்கோம். எது வேண்டுமோ நீங்க இறுதி கட்டத்திற்கு இதை பயன்படுத்திக்கலாம். இது போக நம்முடைய சுபி குழுவுல உங்களுக்கு என்ன பண்ணி கொடுக்குறோம் சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா 10 யூனிட் இருக்குது. இந்த 10 யூனிட்ல இருக்கக்கூடிய தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய வினாக்களாக ஒவ்வொரு யூனிட்டிலையுமே குறைந்தது 200 முதல் 250 வினாக்கள் வரை, குறைந்தது 200 கொஸ்டின்ஸ், அதிகபட்சம் 250 கொஸ்டின்ஸ்னு ஒவ்வொரு நாளுமே நம்ம பயிற்சி கொடுத்து அதனுடைய பிடிஎஃப் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய போறோம், ப்ரொவைட் பண்ண போறோம். ஸோ அந்த பிடிஎஃப் நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ரிவிஷனுக்கு பயன்படுத்திக்கிறக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒரு ப்ராசஸ் உருவாக்கி கொடுத்துருக்கோம். குறிப்பாக நம்மளுடைய டெஸ்ட் பேஜில் இருக்கக்கூடிய ஆசிரியர் சுபி குழுவினுடைய தூணே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய டெஸ்ட் பேஜ் ஸ்டூடெண்ட் தான். ஸோ ஒவ்வொரு ப்ராசஸையுமே நம்ம கொடுக்கறதுக்கு முன்பாகவே கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா அதை ஃபுல்ஃபில் பண்ணி அவங்களுடைய பணி இப்ப தேர்வு வைத்தாலும் சரின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஆசிரியர்கள் தயாராக இருக்காங்க. அவர்களுக்கான ஒரு புதிய முயற்சி. அது மட்டும் இல்லாம இன்னியொரு தூணாக இருக்கக்கூடியது நம்மளுடைய யூடியூப்பை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்கள், சுபிக்குழு ஆசிரியர்கள், யூடியூப்பை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்கள். ஸோ அவர்களும் பயன்படுத்திக்கணும், அவர்களுக்கும் ஒரு கோர்ஸ் இருக்கணுங்கிறதுனால நான் என்ன செஞ்சிருந்தேன், இந்த 15 நாட்களை வந்து பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை கொடுப்போம்னு பார்த்தேன். ஆனா யூனிட் வைஸ் கொஸ்டின் இன்னும் உங்களுக்கு நம்ம சரிவர கொடுக்காதனால அதை இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் பேஜ் கொடுத்து யூனிட் வைஸா கொஸ்டின் டெஸ்ட் கொடுக்குறோம். யூடியூப்பை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்களுக்கும் ஒரு பயன்பாடு இருக்கணும். எல்லாருமே மொத்தமாக ஒரு யூனிட்டா இதுதான் கொஸ்டின்ஸ் சொல்லி எடுத்து வைக்கக்கூடிய அளவிற்கு ஒரு பயிற்சியானது உங்களுக்கு உருவாக்கணும் என்பதை அடிப்படையாக கொண்டு நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த பயிற்சியை ஆரம்பிக்கிறோம். மெயினா இந்த பயிற்சியை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், முழுமையாக பயன்படுத்திக்கலாம். அது போக வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினோட பேங்கும் நம்ம ப்ரொவைட் பண்றோம். அப்ப இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினோட பேங்க் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த யூனிட் வைஸ் கொஸ்டின் இது ரெண்டையுமே நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா அருமையான பகுதியானது உங்களை தேடி வரும் என்கிறதையும் இந்த நேரத்தில் நான் ஆசிரியர்கள் சொல்லிக்கிறேன். ஆகவே சுபிக்குழு ஆசிரியர்கள் இதை மெயினா பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதனுடைய சாம்பிள் சொல்லி பார்க்கலாம். இப்ப சாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா எப்படி நம்ம பார்க்கறது, நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல போயிட்டீங்கன்னா மொபைல் ஆப்ஸ்ல ஸ்டோருங்கிற பேஜ் இருக்கும். அந்த ஸ்டோர் பேஜை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு PGTRB exam 2012 முதல் 2023 வரை 2900 வினா விடைன்னு சொல்லி ஒரு கோர்ஸ் ஆனது இருக்கும். அதுல கண்டென்ட்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். ஸோ அந்த கண்டென்ட்டை நீங்க கிளிக் பண்ற பட்சத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கிறோம், ஸோ ஒவ்வொரு பகுதியுமே கொடுத்துருக்கோம். முதல்ல பாருங்க, முந்தைய ஆண்டு வினா விடை பகுதி. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா 307 பக்கங்களை உடையது. இது வந்து பாத்தீங்கன்னா பிஜில கேட்டிருக்கக்கூடியது. 1580 வினாவிடை தொகுப்புகளானது இதுல இருக்குது. ஸோ இந்த 1580 வினாவிடையை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஸோ இது பிஜில கேட்டிருக்கக்கூடிய வினாக்கள், தமிழ் பிளஸ் ஆங்கிலம். இதுலயே உங்களுக்கு ஆன்சர் இருக்கும். இது சாம்பிள்ங்கிறதுனால ஆன்சர் கொடுக்கல, இதுலயே உங்களுக்கு ஆன்சர் இருக்கும். டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா இதை என்ன செஞ்சுக்கலாம், முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா பிஜில கேட்டிருக்கக்கூடிய எக்ஸாம்க்குரியது. அடுத்து பாத்தீங்கன்னா டிஎன்டிஇடில, சரிங்களா. அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க பார்க்கக்கூடிய பகுதி 440 வினாக்கள் டிஎன்டிஇடில கேட்டிருக்கக்கூடிய பகுதி. ஸோ கிட்டத்தட்ட 1320 வினாக்கள் வந்து பாத்தீங்கன்னா இதுல நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒவ்வொரு பேஜா, அது மட்டும் இல்லாம பிஇஓ எக்ஸாம் எல்லாமே இதுக்குள்ள நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் பிளஸ் ஆங்கிலம்ங்கிற மெத்தடில் நம்ம இதை என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். ஆக மொத்தத்துல சுபிக்குழு ஆசிரியர்கள் இறுதி கட்ட திருப்புதலுக்கான பகுதியை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.